வேலூரில் போக்குவரத்து உதவி ஆய்வாளர்கள் கள ஆய்வு செய்வதால் தான் போக்குவரத்து நெரிசலை குறைக்க முடியும் என கூறி வாகனம் பழுது பார்க்கும் தொழிலாளர்கள் மற்றும் ஓட்டுநர் போக்குவரத்து போலீசாரை முற்றுகையிட்டதால் அவர்கள் கலைந்து சென்றனர். வேலூர் மாவட்டம் சேர்க்காடு அடுத்த ஆந்திரா நெடுஞ்சாலையில் மேம்பாலம் அமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. இதனால் அனைத்து வாகனங்களும் காட்பாடி வழியாக வேலூர் சென்று சென்னை பெங்களூரு தேசிய நெடுஞ்சாலையை சென்றடைகிறது. இதனால் காட்பாடி மற்றும் வேலூர் மாநகராட்சியின் முக்கிய சாலைகளில் போக்குவரத்து நெரிசல் காணப்படுகிறது. இதையடுத்து வாகன நெரிசலை குறைக்க போக்குவரத்து போலீசார் ஆய்வு செய்து வந்துள்ளனர். அப்போது போக்குவரத்து உதவி ஆய்வாளர் கள ஆய்வு செய்வதால் தான் போக்குவரத்து நெரிசலை குறைக்க முடியும் என கூறி வாகனம் பழுது பார்க்கும் தொழிலாளர்களும் ஓட்டுநர்களும் போக்குவரத்து போலீசாரை முற்றுகையிட்டதால் அவர்கள் அங்கிருந்து சென்றனர்.